உலகளவில் பெரிய சம்பவம் பண்ணிட்டு இருக்கு நம்ம குட் பேட் அக்லி படம். ஏன்னா அந்த உலகளவில் பெரிய சம்பவம் நமக்கு இப்போ கேள்விப்பட்டு இருக்கோம். படம் நாட்கள் பிந்த பிந்த ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு எல்லாம் ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த படத்துக்கு கொடுக்குறாங்க. உலக அளவில் முக்கியமாக சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் இன்னும் இதுவரைக்கும் சாதிக்காத வசூல் சாதனைகளை எல்லாம் படைத்துட்டு வருது. இன்னொரு விஷயம் முக்கியமா கேரளாலே பெரிய சம்பவம் பண்ணிருக்கு. வாங்க இந்த வீடியோ பத்தி பேசலாம். வாங்க. அனைவருக்கும் வணக்கம். கேரளாவில் இந்த சம்பவம் பயங்கரமா பண்ணிட்டு இருக்கு. இதுவரைக்கும் கேரளால அஜித் படம் வந்து பெரிய அளவுல வசூல் சாதனை படைக்காது. அந்த லிஸ்ட்லேயே ஒரு லிஸ்ட்டை எடுத்து பார்த்தா அந்த பத்துல கூட அஜித் படம் இருக்காது. அந்த அளவுக்கு கேரளால வந்து வசூல் பண்ணாது. இப்போ இந்த படத்தை வந்து சேட்டமார்க வந்து கேரளால கொண்டாடிட்டு இருக்காங்க. அது வேற. இன்னும் இந்த படம் வந்து நூறு தேட்டர்ல தான் மொத்தம் கேரளால ரிலீஸ் ஆச்சு. இப்போ நூறு மேல ஒரு இருநூறு தேட்டரு அடுத்தது புக்கிங் ஆகி மறுபடியும் இந்த படம் வந்து ஒரு புதிய ஒரு ரன்னிங் கொடுத்து இன்னும் மறுபடியும் சேட்டமாரம் இந்த படத்தை வந்து கொண்டாட்டு வராங்க. ஒரு கமர்ஷியல் ஒரு ஃபேன் இந்தியா படமா இருக்கிறதுனால இந்த படத்தை ஒரு ஜாலியா ஒரு இன்டர்நேஷனல் அளவுல வந்து கொண்டாடிட்டு வராங்க. இந்த படம் அந்த அளவுக்கு பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்கு. இந்த படம் உலக அளவில் ஆந்திரா, கர்நாடகா அந்த மாதிரி இடங்கள் எல்லாம் பெரிய பெரிய ஒரு சாதனை வசூலாக இந்த படம் போய்க்கொண்டே இருக்கிறது. இன்னும் இந்த படம் நாட்கள் கழிய கழிய வந்து இங்கே நம்ம இடங்கள்லையும் கூட சின்ன சின்ன தேட்டர்கள் எல்லாம் முன்னாடி இருந்த தேட்டர்கள் எல்லாம் இப்போ வர அந்த படங்கள் வந்து மாறாமல் ஓடிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு படத்துடைய வசூல் வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு இதாக இருக்கு. கேரளாவில் வரிசையில் இப்போ பார்க்கும்போது வந்து நம்பர் ஒன்ல இருக்கிறது எப்பவுமே தளபதி தான் இருக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம ரஜினிகாந்த் இப்படி வரிசையாக நிறைய படங்கள் எல்லாம் அந்த இடத்துல கூட நம்முடைய அஜித் படம் வந்து இடம் பெறாது. பத்தாவது வரிசையிலே இல்லை. இன்னும் கூடிய சீக்கிரம் அந்த பத்தாவது வரிசையில இந்த குட்பேட் அக்லி படம் வந்து வசூல் வந்து இடம்பெறுமான்னு சொல்றாங்க. அப்படித்தான் வசூல் வந்திருக்கு. இப்போ குட்பேட் அக்லி படம் வந்து கேரளா பன்னிரெண்டு கோடி மேல வசூல் கடந்து விட்டதான்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடியை தாண்டிட்டானா அந்த பத்தாவது இடத்துல வந்து குட்பேட் அக்லி படம் வந்து உட்காருமான்னு சொல்றாங்க. கேரளால இன்னும் வசூல் அதாவது நம்ம நினைச்சு கூட பார்க்காத அளவிற்கு இந்த படத்துக்கு அஜித்துக்கு ரொம்ப ஒரு மார்க்கெட் வசூல் வந்திருக்கு அப்படின்னு கேரளால சொல்லப்படுது. சிங்கப்பூர்ல இப்போ இருபது இருபத்தஞ்சு கோடி கிட்ட சிங்கப்பூர்ல வந்து வசூல் பண்ணிருக்கு. மலேசியாலே அதே மாதிரி தான். இப்படி வெளிநாட்டுல பயங்கரமான சம்பவங்கள் எல்லாம் இந்த படம் பண்ணிட்டு இருக்கு. ஜப்பான் நாட்டுல கூட இந்த படத்தை வந்து கொண்டாடுறாங்க. ரஜினிகாந்துக்கு முத்து படத்தை தான் கொண்டாடினாங்க. அதே போல இந்த படத்தையும் ஜப்பான்ல வந்து கொண்டாடுறாங்க. இப்படி ஒவ்வொரு ஒரு இடங்களுக்கு வெளிநாடு அங்கே இங்கே மாட்டி எல்லா இடங்கள்ல இந்த படம் வந்து கொண்டாடப்படுகிறது. முக்கியமா இந்த படம் வந்து பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சது தான் உண்மை. அதை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இந்த மாதிரி தகவல் எல்லாம் உங்களுக்கு தெரியணும்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.